அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயங்கள் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ராசி வந்து thulam rasi தான் நம்ம ஆவணி மாத பலன்கள் பார்க்க போறோம். இந்த துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா முதல்ல அவர் பாதகாதிபதி. உங்களுக்கு நன்மை செய்யாத கிரகங்கள் இரண்டு, ஒன்று குரு பகவானும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் தான். இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூணு ஆறுக்கு உண்டான எதிரியான கிரகம் உங்களுடைய இன்னொரு ராசியான ரிஷபத்துல வந்து எட்டுல வந்து மறைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ ஒரு எதிரியான கிரகம் எட்டாம் இடத்தில் மறைவது சிறப்பு தான், பிரச்சனை கிடையாது. ஆனா பாதகாதிபதியான கிரகம் இன்னைக்கு ஆட்சி பெற்று வந்து ஆவணி மாதம் வந்து உட்கார போறார். ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்துட்டாவே நம்ம சமாளிச்சு வந்துடலாம். அடுத்து வந்து உங்க யோகாதிபதியான கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் ஒருவர் தான். அவர் வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று வந்து உட்கார்ந்துருக்கார், மிகவும் சிறப்பு. அதே மாதிரி ஆறாவது வீட்டுல பாத்தீங்கன்னா ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இப்போ தூக்கத்தை விட்டு நீங்க ரொம்ப தூரம் வந்திருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆடி மாதமாகட்டும், அதற்கு ஆணி மாதமாகட்டும், முன்னாடி பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டுல கேது அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா மாத்திரைகள் போட்டுட்டு நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா படுத்து தூங்கும் போது தான் பழைய விஷயங்கள் நினைவுக்கு வரும். எப்பவோ நடந்து முடிஞ்ச விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு தூங்க மாட்டீங்க, பக்கத்துல தூங்க விட மாட்டீங்க. அவங்க கிட்ட தேவையில்லாம விஷயங்களை பேசிட்டு சண்டைகள் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்து பேசுவீங்க, சந்தோஷமா பேசிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னைக்கோ முடிஞ்ச விஷயத்த போய் சண்டை போட்டு எழுந்திருப்பீங்க. அப்போ அந்த விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் பாதகஸ்தானமாய் இருந்தாலும் கூட இன்னொன்று அப்பாவுக்கு உண்டான கிரகம் சூரிய பகவான் தான். அப்போ அப்பா கிட்ட வாக்குவாதங்கள் இந்த மாதம் வச்சுக்காதீங்க. ஆவணி மாதம் முழுதும் அப்பாவோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு தேவை பண்ணி கொடுங்க, அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண பண்ணி கொடுங்க, அவரோட பிஸ்னஸ் ஒர்க்லையும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அக்கறையும் கவனமும் அப்பாவிற்கு மிகவும் தேவை. அவர் சில நேரங்களில் எடுத்தெறிஞ்சு கூட உங்களை பேசுவார். ஏன்னா ஒன்பதுக்கு உண்டான கிரகம் புதன் பகவானே விரையாதிபதியா உங்களுக்கு வரதுனால சில நேரங்கள்ல உங்களை மன கஷ்டமும் படுத்துவார். ஆஹ் நீங்க நினைப்பீங்க அப்பா தள்ளியே போய் இருந்துக்கலாம் நினைப்பீங்க. பட் ஆனா அது கூடாது. அப்பாவுக்கு தேவையான கடமைகள் செய்யக்கூடிய பொறுப்பும் பாக்கியமும் உங்களுக்கு கட்டாயம் வேணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் இன்னொரு யோகாதிபதியா உங்க லக்ன ராசிக்கு இருக்கிறதுனால நீங்க அப்பாவோட அதிகமா அக்கறையும் கவனம் எடுத்துட்டீங்க அப்படின்னாவே இந்த ஆவணி மாதம் பாதகத்தை ஃபர்ஸ்ட் பண்ணாது உங்களுக்கு. ஒரு பாதகஸ்தானம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாவகத்தை நீங்க கண்டுக்காம விட்டாதான் பாதகமா இயங்கும். அதை நீங்க ரொம்ப கேர் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பாதகமா இயங்காம உங்களுக்கு சாதகமாக இயங்கும். அப்ப அப்பாவோடைய தொழில் விஷயத்திலையும் அவருடைய ஹெல்த் விஷயத்திலையும் கொஞ்சம் அதிகமா கேர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லாங்ல இருக்கீங்களா, ஃபோன் பண்ணியாவது கேளுங்க, எப்படி இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு ஃபோன் பண்ணியாவது கேளுங்க. அது இன்னும் அவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். சரி, இப்போ தொழில் விஷயம் பார்த்துக்கலாம். தொழில் விஷயம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் வரதுனால இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் எல்லாமே போட்டிருப்பீங்க, சிறப்பு பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் கடன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இந்த மாதம் விட்டுறாதீங்க. கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் வாங்குவது சிறப்பு. ஏன்னா பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தை விட அந்த வீட்டுக்கு இன்னொரு பெயர் லாபஸ்தானம் பெயர் இருக்கு. அப்போ லாபங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொழில் செய்யும் பொழுது கடன் கொடுக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு பில்லில் அமௌண்ட் வாங்குங்க. ரெண்டாவது ஒரு பில்லு கேட்குறாங்க அப்படின்னா அந்த மீதி பணத்தை கட்டினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் பில்லு போட்டு கொடுங்க. சப்போஸ் நீங்கள் போய் கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொடுத்த கடன் கேட்குற மாதிரி நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் ரெடி பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களையும் அங்கே கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த நம்ம ஏதாவது ஒரு கடன் வச்சுருக்கோம், அந்த பில் செட்டில் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சரக்கு வாங்கணும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. உங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது. ஏன்னா லாபஸ்தானத்தை வந்து நீங்கள் சிறப்பாக இயக்கணும் அப்படின்னாவே தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணவே தொழிலை நடத்தாதீங்க, கடன் நடத்தாதீங்க. கடன் இல்லாமல் நடத்திட்டா மட்டும்தான் உங்களுக்கு லாபங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உச்சமாகக்கூடிய வீடு உங்கள் வீடு. சனி பகவான் உச்சமாகக்கூடிய வீடாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தொழிலில் கரெக்டாக பக்காவாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரீதியான பிரச்சனை வருது அப்படின்னா உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செஞ்சு கொடுங்க. இல்லை அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. இந்த ஆவணி மாதம் அதுவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா குரு பகவான் எட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறார். அந்த ரெண்டாம் இடத்து பலம் வரணும்னா உங்களுக்கு பொருளாதாரம் வரவுனேவே ரெண்டாம் இடம் தான். ஸோ அதனால பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கும் பொழுது இந்த சூரிய பகவானுடைய பாதகராசி கொஞ்சம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இயங்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ அஞ்சாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்போ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய காவல் தெய்வம் வழிபாடு குலதெய்வமாக இருக்குது அப்படின்னா சுருட்டு வாங்கிட்டு போய் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சுருட்டு பற்ற வைக்கணும். அதுதான் எங்கள் சூட்சமமான ஒரு பரிகார முறை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயம் பார்த்துட்டோம். மாணவர்கள் உங்கள் குழந்தைகள்லாம் வச்சுக்கோங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னா ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது, அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குழந்தைங்க வந்து விளையாட்டுத்துறையில் இருக்காங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பெயர்கள் வாங்குறதுக்கும் அரசாங்கத்தின் மூலமாக சீல்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்களுடைய பங்களிப்புக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் இருந்தீங்க பூஸ்டப் பண்ணி கொடுத்தாவே போதும், அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் அவங்க வேலை சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக வந்துருவாங்க. அதனால இப்போ மிகப்பெரிய ஆஃபராகவும் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் சனி பகவான் நேராக பார்வை செய்யும் பொழுது ஒரு மிக சிறந்த ராஜயோகத்தையும் இந்த துளாராசிக்கு கொடுக்கும், உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கும். உங்களை விட உங்க குழந்தைகளுக்கு கிடைக்குங்கிறத எங்க ரூல், சரிங்களா? ஸோ அப்போ ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அப்போ உங்களுடைய கடன் சார்ந்த விஷயத்தில் எப்பவுமே நீங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா கடன் அப்படிங்கும் போதே உங்க பன்னெண்டாம் இடம் வந்து காலப்புருஷுக்கு இயங்குது. அது குரு பகவான் பகை வீடா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த பணத்தை வந்து மேக்சிமம் வந்து சட்டையை பிடிச்செல்லாம் கேட்க நபர் கேட்க மாட்டீங்க. என் பணத்தை கொடுன்னு கேட்க மாட்டீங்க. ஏன்னா தன்மானத்துக்கு பெயர் கொண்ட நபர் தான் துளாராசி லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ அதனால என்ன பண்ணக்கூடாது, ஒரு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா முடிஞ்சா எழுதி வாங்கிக்கோங்க. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்காங்க, நம்ம கடன் கொடுக்க நிர்பந்தம் இருக்கும் அப்படின்னா ரெண்டு பேர் மூணு பேர் சாட்சி கையெழுத்து போட்டு எப்போ கொடுப்பாங்க ஏது கொடுப்பாங்கன்னு கையெழுத்து வாங்கிட்டு வாங்கிட்டீங்கன்னா கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்தை நீங்க வாங்கலாம். சரி, நண்பர் தானே, சொந்தக்காரங்க தானே, பணம் கொடுத்துருவாங்க நம்பியெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் வாங்க முடியாது. இன்னொரு விஷயம், குடும்பத்துக்கு தெரியாமையும் நீங்க இந்த மாதம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் கட்டாயம் கூடாது. இதுவும் சிக்கலை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதுவும் பெண்கள் இருக்காங்க, சப்போஸ் உங்க குடும்ப வட்டாரத்துல வந்து நாத்தனார் இருக்காங்க, கொழுந்தியா இருக்காங்க, மனைவி சொந்தமா இருக்காங்க. இப்போ மனைவிக்கும் அம்மாவுக்கும் தெரியாம ஒரு பணம் காசு கொடுத்து வாங்கிட்டாலுமே அதுவும் உங்களுக்கு ஏன் கொடுத்தீங்க எதுக்கு கொடுத்தீங்கன்னு ஃபேமிலிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வரத்துக்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அடுத்து பாத்தீங்கன்னா பெண்கள், இந்த துலா ராசியில பிறந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நீங்க வந்து கில்லாடின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலும் திறமை வாய்ந்தவங்க சொல்லலாம். ஆண்கள் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க செய்யறதுக்கு. ஆனா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா செயல்பட திறம்பட செய்வாங்க. எந்த விஷயத்தை கொடுத்தாலும் துலா பெண்கள் வந்து கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. அவங்களுடைய அடுத்த அனைத்து திறமைகளுக்கும் சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை தேவையில்லாத பேசாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற விஷயத்தையும் வந்து நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க பேசுறீங்கும் போது அவங்களுக்கு என்ன புரியுற மாதிரி கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க. ஏன்னா நீங்க மைண்ட்ல ஒரு விஷயம் திங்க் பண்ணிட்டு வெளியே பேசும்போது வேற ஒண்ணு பேசுவீங்க. அந்த தேவையில்லாத குழப்பத்தை கொடுப்பதே பன்னெண்டாம் இடம் கேது தான். அப்ப நீங்க சரியா பேச வரக்கூடிய விஷயத்தை மட்டும் தெளிவா பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் ஆவணி மாதம் சிறப்பாக தான் இருக்கும். கடன் மட்டும் வாங்காம இருந்துட்டாவே உங்களுக்கு நிறைய விஷயம் மாற்றம் கிடைக்கும். கடன் மட்டும் வாங்குறதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்து ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் சார்ந்த விஷயத்தில் அசதி சோர்வுகள் இந்த காலகட்டம் இருக்கும். ஒரு லாங் டிராவல் போயிட்டு வரீங்க அப்படின்னா உப்பு தண்ணி போட்டு நீங்க குளிச்சுட்டீங்கன்னா அந்த உடல் அசதி சோர்வெல்லாம் உங்களுக்கு நீங்கி வரும். அடுத்து எடுத்தீங்கன்னா குரு பகவான் எட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய டீச்சர்ஸையோ இல்ல உங்களுடைய பெரியோர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் கற்றுக் கொடுத்தவங்க அந்த ஆவணி மாதம் அவங்க ஏதாவது பார்த்தீங்க இல்லை இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னா அவர்களை தேடி போய் ஒரு பழம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு அவங்ககிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே போல பாதகாதிபதியான கிரகம் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால சிவன் கோயில்ல வழிபாடு சிறப்பு, உங்களுக்கு பிரதோஷ வழிபாடும் சிறப்பு. அதே மாதிரி சூரிய பகவான் எடுத்தீங்கன்னா அரசாங்க கிரகமும் கூட. அப்ப அரசாங்கத்திற்கு புறம்பா நீங்க எந்த விஷயத்தையும் எந்த காலத்திலையும் பண்ணக்கூடாது. அது ரொம்ப இங்க முக்கியம். கமெண்ட் வருது, இல்லை ஒரு லைக் பண்றீங்க, ஒரு ஷேர் பண்றீங்க, இல்லை நீங்க அதுக்கு ஒரு ரிப்ளை பண்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தேவையில்லாத அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குங்க. ஆனால் இந்த விஷயத்தை நீங்க கடந்து வந்துருங்க இந்த ஒரு மாதம். அதை பத்தி நீங்க எதுவும் பேச வேணாம், சரிங்களா?
பொதுவாக ஆஃபீஸ்லேயோ இல்லை வெளியோ இதை பற்றி பேசினா கூட அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் வர்றது நல்ல விஷயம். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அடுத்தவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. இல்லை மற்றவங்க பேசும்போது சம்மந்தப்பட்ட நபர் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த பேசுவோம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சார்ந்த நபரோ இல்லை அந்த அரசாங்கத்தின் மூலமாக இருக்கக்கூடிய ஊழியரோ அங்கே இருந்தாங்க அப்படின்னா உங்களை மென்ஷன் பண்ணி பேச வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள வந்துருவாங்க. அப்போ தேவையில்லாத அவமானங்களும் பிரச்சனைகளும் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இதை நீங்கள் தவிர்த்துக்கு ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அடுத்த விஷயம் சிவ வழிபாடு சொன்னோம். இந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவம் இருக்கும். அந்த மாட்டு தொழுவத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு தேவையான வாங்கி கொடுங்க தீவனம். பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நாலு பழத்தை கொண்டு போய் ஒவ்வொரு மாட்டு கொடுக்கறதுல புண்ணியமே கிடையாதுங்க. வாங்குறீங்களா, ஒரு தாரா வாங்கி இந்த ஆவணி மாதம் கொடுத்துட்டு வாங்க. அதே போல் பருத்தி கொட்டை புண்ணாக்கு வக்கி போறதுலாம் இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆஃபீஸில் போய் எவ்வளோ பணம் ஆகுமோ அந்த ஒரு மாதத்துக்கு உண்டான பணத்தை கொடுத்து நீங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பு. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா முன்னாடி எல்லாம் உட்காரதை விட மாட்டு தொழுவம் எங்கே இருக்கோ அங்கே போய் உட்காருங்க. அங்கே உட்கார்ந்து அந்த மாட்டோட எனர்ஜி நீங்கள் வந்து வாங்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னா உங்களுக்கு பசுமாட்டையும் குறிக்கும், லக்ஷ்மி மகாலட்சுமியும் குறிக்கும். ஸோ அதனால அங்கே போய் நீங்கள் உட்காரும் போது ரெட்டிப்பான பலன்கள் ஆவணி மாதம் முழுதும் கிடைக்கும் என்பதற்கு ஐயமில்லை. இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.